கூல் ட்ரிங்க்ஸ்ன்னுவேன்.
ம்.
யார் கொடுத்தாங்கன்னுவாங்க. உங்கள் மாமான்னு. மாமாவா? இவருக்கு ஐயோ இவன் தொல்லை தாங்க முடியல. ஏய் நீங்கள் போகலையா சென்னைக்கு? போகல. என்னென்ன சொல்கிறீங்க? அவங்கெல்லாம் நைட்டோ நைட்டு.
இப்போ உள்ள ஆர்டிஸ்ட் விஜய் டிவி ஆர்டிஸ்ட்லாம் நிறைய பேர் இருக்காங்க இல்லையா?
ஆமாம்
இப்போ அந்த வரிசையில விஜய் டிவி புகழ் அண்ணன், அது அவரும் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு வந்தவர் தான்.
ஆமாம்.
அவரு கூட நடிச்ச அனுபவங்கள் எப்படி இருந்துச்சு?
ரொம்ப மரியாதையோட கண்ணியத்தோட ரொம்ப பழகிட்டு ஷூட்டிங் ஸ்பாட்டில் அந்த பாகுபாடை பார்க்காம அவர் ஏதாவது வந்து அவங்களுக்கு கூட அவங்களுக்கு கூடன்னு அது மாதிரி வாங்கி சாப்பிடுவார். ரொம்ப அன்பாக இருப்பார், இது பண்ணுவார். ரொம்ப நல்லா இதாக பழகுவார் அவர்.
ம்.
கௌதம் கார்த்திக் சார் அந்த ஸ்பாட்டில் வந்து நம்ம டைரக்டர் சாராக இருக்கட்டும் எல்லோரும் எந்த பாகுபாடும் பார்க்க மாட்டாங்க. எல்லாம் ஒரே சேம் ஈக்குவலாக தான் நடத்துவாங்க.
அவரோட அந்த காமெடி சென்ஸ்லாம் எப்படின்னு இருக்கும்? புகழோட காமெடி சென்ஸ்.
புகழ் காமெடி நல்லா அடிப்பார். ஆனால் வந்துட்டு என்னென்னா வாயில் படத்தில் வந்துட்டு வாயே பேச முடியாம பண்ணிட்டாங்க.
ஆ.
நாக்கறந்தம்மா கேரக்டர் தானே அவர்.
ஆமா. சரிண்ணே. உங்கள மாதிரி கஷ்டப்படுற அந்த ஜூனியர் ஆர்டிஸ்ட்லாம் இருக்காங்க இல்லையா?
ஆமாம்,
இப்போ எவ்வளவோ பேர் இறந்துருக்காங்க. இப்போ ஏன் நம்ம அண்ணன் கேப்டன் அண்ணன் கூட பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்லாம் வராம இருந்திருக்காங்க இல்லையா? ம். அப்போ உங்கள மாதிரி ஆர்டிஸ்ட்லாம் வந்து நிறைய பேர் ஹெல்ப் பண்ணாம இருக்காங்க. இப்போ வந்து எப்படி சொல்றது? இப்போ கார் வாங்குறதா இருக்கட்டும், நான் கார் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியால போடுறது, இந்த மாதிரி ஆட்கள் வீண் செலவு பண்றது இல்லாம உங்களை மாதிரி ஆட்களுக்கு ஏன் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க? நீங்க அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அது பண்ணிட்டு இருக்காங்க தலைவா, பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அது வெளியில் தெரியல.
தெரியல.
ஒரு சில பெரிய பெரிய ஹீரோக்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் வெளியில் கடைசி வரைக்கும் தெரியாது.
பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டா அப்ப எதுக்கு இணையதளங்கள்லாம் வந்து நிறைய பேர் போடுறாங்க இல்லையா வீடியோ?
இல்லை விஜய், இல்லை Vijay Sethupathi சார்லாம் நிறைய பேர் பண்ணுறாரு. அந்த ஸ்பாட்டில் போய் இது பண்ண பண்ணுறாரு.
ம்.
ஆனால் வந்துட்டு வெளியில் பெருசாக தெரியாது.
தெரியல.
வெளியில் அந்த மீடியாக்காண்டி அவர் செய்து பண்ணுறதில்ல. அது யாருக்கும் தெரியாது. ஒரு சிலர் பண்ணாமல் இருக்கலாம், ஆனால் மேக்ஸிமம் ஒரு சிலர் பண்ணுறாங்க.
ம்.
பட் அதை வெளியில் தெரியாமல் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே. சரி, இப்போ வந்து என்னன்னா ஒரு சில ஃபோட்டோஸ்லாம் நாங்கள் காமிப்போம்.
ஆ
அதுல வந்து நீங்க அந்த அனுபவங்களை நம்ம நேயர்களுக்காக நீங்க ஷேர் பண்ணிக்கங்க. ஓகேவா? வளர்ந்து வந்துகிட்டு இருக்க ஒரு சூப்பர் ஹீரோன்னு சொல்லலாம். அடுத்தது ரஜினி.
ஆ மணிகண்டன் சாரா?
ஆ.
அது என்ன ஜெய் பீமுக்கு அப்புறம்.
ஜெய்பீம்.
ஆமாம், அதுக்கப்புறம் குட் நைட்டுன்னு சொல்லி ஒரு படத்துக்கு டப்பிங் போயிருந்தேன்.
ம்.
அப்போ எடுத்த படம் இது.
Good night
good night எடுத்த படம். ரொம்ப அன்பான அண்ணா வாங்கண்ணே, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, வாங்க, எனக்கு வந்துட்டு இந்த மாடுலேஷன் வரணும்ண்ணே, இப்படி பேசுங்கண்ணே, இப்படி பேசுங்கண்ணேன்னு சொல்லுவார்.
எடுத்து அவரே அதாவது ஒரு டைரக்டர் அளவுக்கு.
ஆமாம், அவரே நின்று நம்ம பக்கத்தில் நின்றுட்டு, ஆனால் இப்படி வரணும்ண்ணே, ஒரு சிலம்பில் இருக்கீங்க நீங்கள், சிலம்பில் வந்துட்டு இந்த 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 இது மாதிரி பேசுங்கன்னு சொல்லுவார்.
ம்.
அப்படி
இந்த ஜெய்பீம்ல நடித்த அனுபவங்கள் எப்படி? இந்த சூர்யா சார் இப்போ எப்படி சொல்றது, எஸ்.ஜே. சூர்யா நடிப்பு அரக்கன்னு சொல்லலாம். இப்போ இவரும் அதே அளவுக்குலாம் இப்போ விஜய் அளவுக்கு தளபதி அளவுக்கு வளர்ந்து கொண்டு வந்துகிட்டு இருக்காரு. அவரு கூட நடிச்ச அனுபவம்லாம் எப்படி?
அவர் நம்மள்ட்ட அந்த ஸ்பாட்டுக்கு அந்த டைமுக்கு தான் வருவார்.
ஆ.
சார் வந்துட்டு நம்ம மேக்கப் போட்டு உட்காந்துப்போம். ஓகே, அவர் ஹில்ஸ்லேருந்து இறங்கி வருவார். இறங்கி வந்துட்டு அவர் சொல்லுவார், இந்த நான் இப்படி பண்ணுவேன்னுவார். ஓ ஓகே சார்ண்ணா. அவர் வந்துட்டு கேட்பார், தோளில் கையை விட்டு கேட்பார், என்னங்க நீங்கள் யார் என்னன்னு கேட்பேன். இல்லை இப்படி முசக்குட்டின்னு சொல்லி ஒருத்தர் தேடி வந்தோம், நீங்கள் தானே பார்த்தோம். சாரி சார் தெரியல இல்லைங்க, தெரியல. சரி நீங்கள் உட்காருங்கன்னுவார். உட்காந்து போயிட்டே இருப்பார். அந்த இதான் அந்த அவர் நம்மள்கிட்ட பேசுனது. மற்றபடி அவர் மற்ற அதுக்கு முன்னாடி வேறு ஷாட் எடுத்தாங்க. இது வந்து ஒரே ரெண்டு கேமரா, ரெண்டு ஆங்கிள், ஒரே ஒரு டேக் தான், அவ்வளோதான்.
ம்.
அடுத்து வேறு ஷாட்டுக்கு போயிட்டேன். 3 நாள் இருந்தேன். ஆனால்
3 நாள். ஓகே. அடுத்து பார்த்தீங்கன்னா, நம்ம தானை தலைவன் சிம்பு.
நம்ம ஆதிக்க ரவிச்சந்திரன் சார் படம் ரிபிளே Shreya madam, Simbu sir.
Triple A. Ah.
Shreya madam நிற்பாங்க. வணக்கம் மேடம்னுவேன். என்னன்னுவாங்க. கூல்ட்ரிங்க்ஸ்ன்னுவேன்.
ம்.
யார் கொடுத்தாங்கன்னுவாங்க. உங்கள் மாமான்னு. மாமாவா தோன்னுவேன். உடனே ஒரு சும்மா என்னுவார். சார் நான் போய் டீ கடையில் வேலை செஞ்சுட்டு இருப்பேன். அது படத்தில் இருக்குது அந்த சீனு.
ம்.
அதுக்கப்புறம் இப்போ இதில் மா கேன்டீனில் பண்ணேன், அது வரல. அடுத்த படத்தில் பார்த்தேன்.
மார்க் ஆண்டனிலயும் பண்ணியிருக்கீங்களா?
ஆமாம், அதில் சாங் பாடுற மாதிரி, கொட்டை சாமியே கருப்பசாமியே வரணும் வரணுமே சங்கிலி கருப்பரே, அது அது எடிட்டிங்கில் போச்சு நினைக்கிறேன். அடுத்து வரும் இப்போ. இது லாபத்தில் லாபம்.
எனக்கு பிடிச்ச ஒரு ஆக்டர் லாபம்.
அதில் அந்த ஒரு தருமபுரி பக்கத்தில் ஒரு ஹில்ஸு கல் உடைக்கிற சீனு.
ம்.
அப்போ சார் கூட எடுத்தது. ரொம்ப இதாக ரொம்ப அன்பாக பேசுவார், இது பண்ணுவார்.
இந்த ஃபோட்டோ
இது 1947
1947. ஆ.
ஃப்ளாஷ்பேக்குக்காண்டி கெட்டப், இந்த கெட்டப்.
இப்ப இது என்ன?
அதான் இது ஜெய்பீம்.
ஜெய்பீமா?
எல்லாம் கருப்பு பூசி ஃபுல்லாக 1 மணி நேரம் போட்டாங்க இந்த மேக்கப்.
ஆ, ஓகே.
உடம்பு பூரா கருப்பு பூசி இதை கெட்ட போட்டு. இது பீஸ்ட்டு
பீஸ்டா? பீஸ்ட். ஓகே. தளபதி கூட நடிச்சிட்டீங்க.
தளபதி கூட. தளபதி வந்துட்டு அது இன்னொரு சீன் ஒன்று இருந்துச்சு, அது நான் அது படத்தில் வரல. அது இந்த தப்பிச்சு போகிற சீனு, அது வந்து கட் பண்ணிட்டாங்க.
ம்.
இந்த சீன் மட்டும் வந்துச்சு. அது விஜய் வந்து கழுத்தை இருப்பார், கழுத்தை
ஆ, ஆமா.
அப்படியே பார்த்துட்டு இது பண்ணுற மாதிரி அதான் வந்துச்சு.
அந்த கேரக்டராவே மாறிடுறீங்க. ஓகே. மக்கள் செல்வன்.
இது மக்கள் செல்வன். எங்கே எந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் பார்த்தாலும் நான் ரவிச்சந்திரன் நலமா இருக்கீங்களா, நான் டயலாக் பேசலாமா, நான் என்னண்ணா நீங்கள் பேசுகிறதுக்கு என்னென்ன கோத்து வரீங்க.
ரொம்ப அன்பாக பேசுவார், உரிமையோட பேசுவார், பழகுவார். அதுதான் பொம்மி ஃப்ரெண்ட்ஸ்.
இதுதானா? இந்த கேரக்டர வந்து திரும்பி
ஆமாம், என்கிட்ட மலையாள பகவதி அம்மே என்னை காப்பாற்று ஐயையோன்ட்டு ஓடுவேன்.
இந்த கேரக்டர நாங்க திரும்பி பார்க்க முடியாதா?
நான் எடுத்து டீட்டெயில் சொல்லி சொல்கிறேன் பாப்பா. இது அவர் கூட 2 படம் பண்ணியிருக்கேன்.
ம்.
ஒன்று வெட்டி பசங்கன்னு சொல்லி ஒரு படம். அதில் வந்துட்டு அவரை இவரை மிரட்டுற மாதிரி அப்பப்போ கணவரை வந்து மிரட்டுவேன்.
ம்.
மரத்துலேருந்து அப்படியே பேயாக இறங்கி வருவேன். அண்ணே நல்லா இருக்கீங்களா அண்ணே? இவர் கணவன் ஐயோ இவர் தொல்லை தாங்க முடியலன்ட்டு அவர் அப்பப்போ பயந்து பயந்து உட்காந்துருப்பார் நைட்டில்.
சோதிக்காதடான்னு.
சோக்கியடான்ட்டு. அது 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 படம் ரிலீஸ் ஆகலை, இன்னும் ரிலீஸுக்காண்டி முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. மற்ற இது வந்து கூட்டாளின்னு சொல்லி ஒரு படம், கூட்டாளி.
கூட்டாளி.
அதில் வந்துட்டு இவர் ஓனரு, நான் அவர்கிட்ட வேலை செய்கிறோம்.
ம்.
அதில் ஒரு 4-5 சீன் வரும்.
இப்போண்ணே இந்த கால் ஷீட் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா?
ஆமாம்
அதாவது நடிகர்கள் எல்லாருக்குமே அது பொதுவான விஷயம் தானே.
ஆமாம்.
இப்போ உங்களுக்கு வந்து இப்போ நீங்க தான் இந்த இடத்துல நடிக்க போறீங்க அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. உங்களுக்கு அதுக்கான அமௌண்ட்லாம் அட்வான்ஸ்லாம் குடுத்து பண்ணியிருப்பாங்க. ஆனா கடைசி நேரத்துல அது தவிர்க்கப்பட்ட விஷயங்கள் இருக்கா? அந்த தருணங்கள்?
2-3 படங்களா ஃபஸ்ட்டு ஆரம்ப காலத்துலலாம் மாதக்கணக்குல எல்லாம் உட்காந்துருப்பேன். உட்காந்துட்டு உட்காந்துருப்பேன். உட்காந்துட்டு பணமும் வாங்காமல் அலைஞ்சு திரிஞ்சு ஒரு படத்துல எல்லாம் விட்டுட்டு ஓடி வந்துட்டாங்க.
ம்.
எங்கே எல்லோரும் சென்னைக்கு வந்துட்டாங்க. நாங்கள் காலையில் போயிட்டு போனால், ஏய் நீங்கள் போகலையா சென்னைக்கு? போகல, என்னென்ன சொல்கிறீங்க? அவங்கெல்லாம் நைட்டோ நைட்டு நைட்டோ நைட்டு, அப்போ நாங்கள் எப்படி போகிறது? அதுக்கப்புறமா அவர் நடிகர் சங்கத்துக்கு ஃபோன் பண்ணி, நடிகர் சங்க மேனேஜர் சரத் சாருக்கு ஃபோன் பண்ணி, சரத் சார் அப்போ அந்த லாட்ஜுக்கு ஃபோன் பண்ணி, அவன் அந்த லாட்ஜுக்காரன் 12,000 ரூபா கொண்டு கொடுத்து ஆளுக்கு 1200 ரூபா எடுத்துகிட்டு வந்தோம் சென்னைக்கு.
அத பத்தி என்ன நினைக்கிறீங்க? இந்த மாரி பண்றாங்க இல்லையா? அதாவது நமக்கு ஒரு நம்பிக்கைய குடுத்துட்டு அத பண்ண மாரிலாம் அது எந்த அளவுக்கு நமக்கு வலிக்கும் அப்படின்னு தெரியும். அது அவங்களுக்கு ஏன் புரிய மாட்டேங்குது?
அவங்களுக்கு வலிக்கிறதில்ல, நமக்கு வலிக்குது, அவங்களுக்கு வலிக்கிறது இல்லையே.
அந்த வலி அவங்க பட்டா தான் அவங்களுக்கும் தெரியும் இல்லையா?
அவங்க பட்டா தான் தெரியும். அவங்க
சரி. இப்போ பீஸ்ட் வரையும் போய் பண்ணிட்டு வந்துட்டேன்னு சொன்னீங்க. நம்ம தளபதியோட ஆக்டிங்லாம் எப்படி இருந்துச்சு? அவர் கூட நடிச்ச அனுபவங்கள்?
தளபதி சாரி அப்படியே உட்காந்துட்டே இருப்பார். வந்து ஓகே ஓகே ஓகேன்ட்டு போயிட்டே இருப்பார். அவ்வளோதான்.
அது ஒரே டேக்ல பண்ணக்கூடிய ஆள் அப்படின்னு நீங்க அத பார்த்து ஆச்சரியப்பட்டிருக்கீங்களா? பண்ணியிருக்கீங்க.
ஒரே டேக் தான் எல்லாம். அப்படியே ஓகே டேரக்டர் இதை அப்படியே விளங்கப்படுத்திட்டாருன்னா ஓகே ஓகே போகலாம்ன்றார்.
மக்களே, இவ்வளோ நேரம் அண்ணன் கூட நம்ம நிறைய விஷயத்துங்கள ஷேர் பண்ணியிருக்காங்க. அவரு கடந்து வந்த பாதைகள், அவர் பட்ட அந்த கடினமான அவமானங்கள், நிறைய விஷயத்த நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த மாதிரி ஒரு நல்ல கலைஞர்களோட அடுத்த வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Until then bye from Vijay Rakesh.